கோவையைச் சேர்ந்த கைவினைஞர்கள், தங்க நகை தயாரிப்பாளர்கள் தமிழக முதல்வருக்கு இன்று செய்தியாளர்கள் சந்திப்பின் மூலமாக நன்றியை தெரிவித்தனர். சென்னைக்கு அடுத்தபடியாக விரைவாக வளர்ந்து வரும் நகரங்களில் முதன்மை நகரமாக கோவை உள்ளது. தங்க நகை உற்பத்தி தொழிலில் இந்திய அளவில் முக்கிய நகரமாக மாறிவரும் கோவையில் தங்க நகை தொழில் பூங்கா அமைக்க கோரி தங்க நகை தொழில் சார்ந்த துறையினர் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த வருடம் கோவை வந்த முதல்வர் இந்தியாவின் முதல் தங்க நகை உற்பத்தி பூங்கா கோவையில் அமைக்க உள்ளதாக தெரிவித்த அவர், இதனை செயல்படுத்த தமிழக அரசு சுமார் நூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் அறிவிப்பு வெளியிட்டார். இந்நிலையில் வரும் ஏழாம் தேதி குறிச்சி பகுதியில் உள்ள சிட்கோ தொழிற்பேட்டையில் தங்க நகை பூங்கா அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெறவுள்ள நிலையில் கோவை தங்க நகை தொழில் சார்ந்தோர் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் ரகுநாதன் சுப்பையா மற்றும் நிர்வாகிகள் தண்டபாணி, சசிகுமார், பாண்டியன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தங்க நகை உற்பத்தி சார்ந்த தங்க நகை பூங்காவில் நகைப்பட்டறைகள், ஹால்மார்க் மையம் போன்ற வசதிகள் இருப்பதால் தங்க நகை தொழிலில் கோவை இந்திய அளவில் முக்கிய இடத்தை பிடிக்கும் என தெரிவித்த அவர், இதனால் மாநிலத்திற்கு அதிக வரி வருவாய் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். மேலும் தொழிற்பூங்காவில் தயாரிக்கப்படும் தங்க நகைகளுக்கு அரசு சார்பாக தனி முத்திரை பதிக்க வேண்டுமென அவர் கோரிக்கை விடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னுடைய பேர் எஸ் ரகுநாதன் சுப்பையா. கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், நாங்கள் கடந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி கோவைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்தபோது நாங்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். இந்த மாதிரி கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா சுமார் ஒன்றரை லட்சம் பாரம்பரிய பொற்கொள்ளர் தங்க தங்க நகை தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயனளிக்கிற விதமா எங்களுக்கு ஒரு கோயம்புத்தூர் மெயினான இடத்துல எங்களுக்கு வந்து ஒரு தங்க தயாரிப்பு கூடம் ஒன்று கேட்டிருந்தோம். அன்னைக்கு நவம்பர் ஐந்தாம் தேதி கடந்த ஆண்டு வந்த முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கை ஏற்று உடனடியாக கெம்பட்டி காலனியில் உள்ள பட்டறைக்கு வந்து சாதாரண பொற்கொள்ளர்கள் பிரச்சனை கேட்டறிந்து உடனே அன்றைய தினமே ரூபாய் நூத்தி இருபத்தி ஆறு கோடி மதிப்பில் கோவைக்கு தங்க நகை பூங்கா அறிவித்தார். மேலும் அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் கோவை குறிச்சி சிட்கோ மெயினான நம்ம சுந்தராபுரம் தாண்டி சிட்கோல ரெண்டரை ஏக்கர் ஒதுக்கி இன்னைக்கு வரக்கூடிய புதன்கிழமை அக்டோபர் எட்டாம் தேதி அடிக்கல் நாட்டு விழா வச்சிருக்கிறாங்க. அதுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடக்குது. அதுல நாங்க எங்க சங்கத்தின் சார்பாகவும் எங்க பொற்கொள்ளர் சமுதாயத்தின் சார்பாகவும் நாங்க கலந்துக்கிறோம்.